Mayanakali Manthiralayam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கவிருப்பது என்னவென்றால், தகாத உறவை பிரிக்கிறதுக்கு மந்திர யந்திர பிரயோக முறை. நம்மக்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர்கள் அண்ட் மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்க அனைவருமே, நம்மக்கிட்ட வரக்கூடிய அனைவருமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இரண்டு விஷயத்துக்காக தான் முக்கியமாக வர்றாங்க. ஒன்று வசியம், இன்னொன்று பிரிவு. வசியம் அப்படின்னா கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், ஆண் பெண் காதலர்கள் வசியம், இந்த மாதிரி வசியத்துக்கு வர்றாங்க. தவறான முறைப்படி வசியத்துக்கும் வர்றாங்க. ஆனால் நம்ம பண்ணுறதில்ல, நல்ல முறைக்கு வரக்கூடிய வசியத்தை மட்டும் தான் பண்ணி கொடுக்குறோம். அதன் பிறகு அதிகமாக எதுக்கு வர்றாங்க அப்படின்னா, இந்த தகாத உறவை பிரிக்கிறதுக்கு, மனைவி வேறு ஒருத்தவங்க கூட தொடர்பில் இருக்காங்க, அதை பிரிக்கணும். கணவர் வேறு ஒரு பெண் கூட தொடர்பில் இருக்கார், அதை பிரிக்கணும். அதுக்கப்புறம் கணவர் அல்லது மனைவி வேறு சேர்க்கக்கூடாத சேரக்கூடாத நண்பர்கள் கூட சேர்ந்து தப்பு பண்ணுறாரு, அதை பிரித்து நல்லபடியாக ஒழுங்குபடுத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் மொத்தத்தில் பிரிவு வேலைகளுக்காக அதிகமாக வர்றாங்க. நம்ம சொன்ன முறையில் சொன்னபடி 9 நாள் அதிகபட்சம், குறைஞ்சபட்சம் 5 நாள், அதுக்குள்ளேயே நம்ம அனைத்து பிரிவு வேலைகள், வசிய வேலைகள் என அனைத்து வேலைகளும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். சரி, நம்ம இப்போ பாடத்தில் சொல்லிக் கொடுக்கலாம், பாடத்தின் வழியாக யூடியூப் சேனல் வழியாக நண்பர்களுக்கு தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறிய முயற்சியாக தான் இந்த வீடியோ பண்ணுறோம். இப்போ பண்ண போகிறது என்னென்னா, தகாத உறவை பிரிப்பதற்கு தூமாவதி, அதாவது மூதேவி, மூத்த காளி, தூமாவதி, தூமகி அப்படிங்கிற அழைக்கக்கூடிய தூமாதேவி, அதுவும் காளியோட ஒரு அம்சம்தான். தூமாதேவி அம்மா தாய், இவங்களை வச்சு எப்படி நம்ம பிரிவு வேலை பண்ணுறது. பிரிவு வேலையை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இந்த குட்டி சாத்தான், காட்டேரி, முக்கியமாக தூமாதேவி, இந்த மாதிரி தெய்வங்களை வச்சு தான் அதிகமாக பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த கெடுதல் வேலை, இந்த மாதிரி வேலைகளை ஈஸியாக அந்த தெய்வங்கள் பண்ணி கொடுத்துரும். அதனால் பண்ணுவாங்க. நம்மளும் இதை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குட்டியை வச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதன் மீறி இந்த தூமாவதியை வச்சு அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன, இந்த தூமாவதியை வச்சு பண்ணும்போது ஒரு சில பின் விளைவுகள் நம்மளுக்கும் ஏற்படும். அதுக்கும் சேர்த்து தான் நம்ம அமௌண்ட்டு காசு வாங்கிக்கிடுவோம். காசுங்கும்போது பெரிய லெவலில் வாங்குறதில்ல. கஷ்டப்பட்டவங்க வந்தாங்கன்னா அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கம்மியாக தான் வாங்கிக்கிட்டோம். சரி, நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். தூமாவதி தேவி முதல்ல யார்? காளியோட ஆதிபராசக்தி பார்வதியோட ஒரு அவதாரம் தான் இந்த தூமாதேவி தாய்.
என்னைக்குமே நம்ம தாயாக தான் நினைக்கணுமே தவிர தூமாதேவி அப்படின்னு சொல்லி நம்ம அதை உதாசீனப்படுத்தியோ அசிங்கப்படுத்தியோ பேசக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஒருத்தங்களை திட்டும்போதோ இந்த வார்த்தைகள் சொல்லக்கூடாது. ச அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி திட்டுவாங்க. அப்புறம் மூதேவி அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இந்த மாதிரி யாரையுமே திட்டக்கூடாது. அதே மாதிரி யாரையுமே வாரியல், துரப்பக்கட்டை, செருப்பு, இந்த மாதிரி அழுக்க சுத்தம் செய்யக்கூடிய பொருள். உதாரணத்துக்கு இப்போ நம்ம வீடு இருக்குது, வீட்டுக்குள்ளே அழுக்காக இருக்குது, அதை சுத்தம் செய்கிறது என்ன? துரப்பக்கட்டம். அது மாதிரி வெளியே நம்ம போகிறோம், காலில் அழுக்காக இருக்கக்கூடாது, இப்போ அந்த காலை பாதுகாக்கக்கூடியது செருப்பு. இந்த மாதிரி இதில் தான் அந்த அம்மா அமர்ந்திருப்பாள். அந்த அம்மாவுக்கு பிடிச்சது அதுதான். இந்த அம்மா தூமாதேவி உபாசனை எடுத்தவங்க நான் பிற்காலத்தில் கேள்விப்பட்டிருக்கேன், என்னோடய குருநாதர்கள் சொன்ன முறைப்படி கேள்விப்பட்டிருக்கேன். தூமாதேவி உபாசனை எடுத்தவங்க குளிக்க மாட்டாங்க, எப்போதுமே அந்த அழுக்கோடு தான் இருப்பாங்க, கிட்ட போனாலே ஒரு துர்நாற்றம் வரும். அப்படி இருந்தால் தான் அந்த தூமாதேவி தாயார் அந்த நபர் மீது குடிகொள்வாள். இப்போ நம்ம ஒரு விநாயகர் உபாசனை, முருகப்பெருமான் உபாசனை, அகஸ்தியர் உபாசனை அப்படிங்கிற உபாசனை எடுத்தால் நம்ம எப்போதும் சுத்தபத்தமாக குளித்து ஒரு நாளைக்கு 2 வேளை குளித்து அத்தர் அந்த மாதிரி வாசனை திரவியங்களை உடம்புல பூசிக்கிட்டு மணமாக இருப்போம், சுத்தபத்தமாக இருப்போம். ஆனால் அந்த தூமாதேவி எடுத்தவங்க சுத்தபத்தமாக இருக்க வேண்டிய தேவையில்லை, அவங்க சுத்தபத்தமாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் நேரில் யாரையுமே தூமாதேவி உபாசனை எடுத்தவங்கள நேரில் பார்த்ததில்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு வாட்டி பார்த்துருக்கேன். ஆனால் பார்க்கும்போது இவங்க தான் அந்த தூமாதேவி உபாசனை எடுத்தவங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு நான் குருநாதர் வாயிலாக மாந்திரிகம் அதிகமாக படிக்க படிக்க படிக்க, ஓ அப்போ இவங்க தான் அந்த தூமாதேவி உபாசனை எடுத்தவங்களா அப்படிங்கிறத நான் கண்டு கொண்டேன், அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? தூமாதேவி காளியோட ஒரு அவதாரம் தான். சிவனையே கோபத்தால் காலில் இந்த ஃபோட்டோவில் கூட பார்ப்பீங்க, சிவனை தன்னோட காலால் மிதித்து நிற்கவ தான் காளி. அதே சிவனை வயிற்றுக்குள்ளே முழுங்கினவா, அதாவது சாப்பிட்டோன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வயிற்றுக்குள்ளே முழுங்கி அப்போ கணவன் இல்லாமல் விதவை கோலத்தில் காக்கையோட தேர் வாகனத்தில் ஒத்த காக்கை வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாகனத்தில் கருப்பு சீலை கட்டி நிற்கிறவ தான் அமங்கலமாக, அதாவது விதவை கோலத்தில் நிற்கிறவ தான் தூமாவதி. சரிங்களா? இந்த அம்மாவோட மந்திரத்தை படித்தாலோ இந்த அம்மாவுக்கு பூஜை பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருந்து பூஜை பண்ணணும். இல்லைன்னா அடி பயங்கரமாக விழும், ரொம்ப பயங்கரமாக விழும். அதே மாதிரி நம்ம தூமாதேவி நினச்சி சித்தி இருக்கும்போதோ பூஜை பண்ணும்போதோ தப்பி தவறி அவங்களோட முகத்தை மட்டும் பார்த்துடவே கூடாது. அவங்க காலை மட்டும் தான் பார்க்கணும். கால் வந்து அந்த ஆதிபராசக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மாதிரி தெய்வங்களுக்கு எப்படி எவ்வளோ அழகாக அந்த கால் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த முகம் கால் அழகாக இருக்கும். ஆனால் முகம் வந்து விகாரமான முகமாக இருக்கும்.
தப்பி தவறி முகத்தை பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் கதி அவ்வளோதான், அதை நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? என்ன வேணாலும் நடக்கலாம், அதை நான் சொல்லிக்கிட்டுறேன். இப்போ இந்த தூமாதேவியோட சித்து முறை நான் கொடுக்கல. அந்த தூமாதேவியை அழைச்சி வேலை வாங்குறது, அந்த தூமாதேவி அருளால் அந்த பிரிவு வேலையை முடிக்கிறது எப்படி, அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? இதுக்கு ஒரு எந்திரம் கண்டிப்பாக உண்டு. இந்த நான் கொடுக்கக்கூடிய எந்திரத்தை அந்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டவே மாட்டேன். யாரும் முயற்சி பண்ணி பின் விளைவுகளில் போய் மாட்டிக்கக்கூடாது. மாட்டிக்கிட்டு அப்புறம் நம்ம பேரை சொல்லக்கூடாது. நம்ம பேரை சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். அவங்க கஷ்டப்படக்கூடாது. நீங்கள் யாருமே இந்த வீடியோவை பார்த்து இந்த முயற்சி பண்ண வேண்டாம். நான் என்னோடய பயிற்சிக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு நான் இதை சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்களையுமே கொஞ்சம் ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். காளி உபாசனம் எடுத்ததுக்கப்புறம் என்கிட்ட கேட்டு கவனமாக பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரும் அவசரப்பட்டு பண்ணக்கூடாது. சரிங்களா? இந்த தூமாவதி தேவிக்குள்ளே உள்ள எந்திரத்தை நான் வீடியோவில் காமிக்க போகிறதில்ல, மந்திரத்தை நான் சொல்கிறேன். சரிங்களா? தூமாதேவியோட மந்திரம், அதாவது பிரிக்கக்கூடிய பிரிவு மந்திரம். கங் சிங் கல் மன தின பெண் பெண் பிரிக்க வேண்டிய பேர். இன்னார் வசம் இன்னார். அப்போது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரிக்கும். சிவாக்கும் ரேவதிக்கும் பிரிக்கணும்னா சிவா வசம் ரேவதி, கலை கலை பிரி பிரி தூவ தூவ தூம மந்திரக்காளி தூமாவதி சுவாகா. இதுதான் மந்திரம். சரிங்களா? கங் சிங் கல் மன தின பின் பின் கலை வசம் தூமா, மன்னிக்கவும், கங் சிங் கல் மன தின பின் பின் சிவா வசம் ரேவதி கலை கலை பிரி பிரி தூவ தூவ தூம தூம மந்திரக்காளி தூமாவதி சுவாகா இப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த மந்திரத்தை அதிகமாக உச்சரித்தது கிடையாது. நான் வேறு ஒரு முறைப்படி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரிங்களா? தூமாவதி சுவாகா இப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 1008 ஊர் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். சரிங்களா? இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் மயானத்தில் உட்காந்து தான் பண்ணணும். மயானத்துக்கு போகும்போது உடக்கட்டு திசைக்கட்டுலாம் போட்டு தான் நீங்கள் இருக்கணும். அதுக்கு முன்பாக உங்கள் வீட்டில் வச்சு நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை ஒரு 6க்கு 6 செப்பு தகடை பாதியாக மடிச்சிங்கன்னா 3க்கு 6 அப்படிங்கிற சைஸில் ஒரு தகடு கிடைக்கும். அதில் பாதி, அதாவது 3க்கு 3 சைஸில் இந்த எந்திரத்தை எழுதி அதுக்கு இந்த பக்கம் ஒரு 3க்கு 3 சைஸில் இருக்குங்கள, அந்த இடத்துல இந்த மந்திரத்தோடு சேர்த்து பெயரையும் சேர்த்து எழுதணும். கங் சிங் கல் மன தின பின் பின் பெயர் குமார் வசம் ரேவதி கலை கலை பிரி பிரி தூவ தூவ தூம மந்திரக்காளி தூமாவதி சுவாகா. இந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லக்கூடாது, சொல்கிறேன். இந்த மந்திரத்தை உச்சரித்து அந்த எந்திரத்தில் எழுதணும். சரிங்களா? எழுதிட்டு அபிஷேகம் மற்ற விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மை உண்டு, பிரிவு மை. இப்போ நான் பழைய வீடியோஸில் வசிய மை, மோகன மை அப்படின்னு சொல்லி நிறைய மை போட்டிருக்கேன். அதில் ஒரு மை தான் பிரிவு, சரிங்களா? வித்துவேஷனம் பண்ணக்கூடிய மை. இப்போ நம்மக்கிட்ட வேறு ஒரு சில முறைகள் படி கருமுறைப்படி செய்த ஒரு மை இருக்குது. அந்த மையை கைப்படாமல் ஒரு ஊதுபத்தி குச்சை வச்சு எடுத்து இந்த எந்திரத்தின் மீது வைத்து மயானத்துக்கு கொண்டு சென்று தூமாவதிக்கு உகந்த வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், அவல் பொரிகடலாம் மற்றும் ஒரு சில ரகசியமான படையல்கள், கோழி பலி, கருங்கோழி பலி அல்லது பன்றி பலி, ஆடு பலி, இந்த முப்பலி கொடுத்து அந்த இடத்துல பூஜைகள் அமர்த்தி நல்ல வாசனையான மலர்கள் சூடி இந்த எந்திரத்துக்கு வச்சு கண்டிப்பாக நான் கொடுக்குற மையை வச்சுருக்கணும். அந்த மயானத்துக்கு உள்ளே போய் உங்களை சுற்றி பாதுகாப்பு கட்டு, அதாவது திசைக்கட்டு, உடற்கட்டுன்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக அந்த அந்த இந்த முறை பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணும், சரிங்களா? பண்ணாமல் நீங்கள் இதை பண்ணும்போது உங்களுக்கு அடி பயங்கரமாக விழும், எந்திரிச்சு வர முடியாத அளவுக்கு அடி விழும், சரிங்களா? இந்த பண்ணும்போதே அந்த அம்மா நேரில் 100க்கு ஒரு 85% நேரில் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. நேரில் வந்தாங்கன்னா காலை மட்டும் பாருங்கள். தயவுசெய்து ஒரு ஆர்வக்கோளாறில் முகத்தை மட்டும் பார்த்துறாதீங்க, சரிங்களா? இப்போ இந்த மயானத்துக்கு போயாச்சு, உடக்கட்டை திசைக்கட்டு போட்டாச்சு, படையல் வச்சாச்சு, எந்திரத்தை வச்சாச்சு. எந்திரத்துக்கு முன்னாடி ஒரு வேப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றணும். நீங்கள் தெற்கு பார்த்து உட்காரணும். தீபம் உங்களை பார்த்து இருக்கணும், எந்திரம் உங்களை பார்த்து இருக்கணும். நீங்கள் தெற்கு முகமாக உட்காந்துருக்கணும். வேப்ப எண்ணெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றணும். இந்த எந்திரத்தின் மீது சிறிது வேப்ப எண்ணெய் தடவிக்கிடணும். உங்கள் மந்திரம் ஜபிக்கும்போது உங்களோட நாக்கில் லேசாக வேப்பம், அந்த கசப்புத்தன்மை கண்டிப்பாக இருக்கணும் உங்கள் நாக்கில், சரிங்களா? லேசாக வேப்ப எண்ணெய் நாக்கில் தொட்டுக்கிட்டு மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிங்க. மந்திரத்தை ஜபிக்கும்போது நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் அந்த பூஜையில் மட்டும் கவனமாக இருங்க. புதுசாக பண்ண போகிறவங்க உங்கள் கூட ஒரு நபரை பாதுகாப்பு கருதி கூப்பிட்டு போங்க. இது நீங்கள் உட்காந்து படையெல்லாம் வச்சாச்சு, வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றியாச்சு, மந்திரத்தை சொல்லிட்டீங்க, 1008 முறை உச்சரிச்சிட்டிங்க. உச்சரித்து அதுக்கப்புறம் பலிலாம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த தகட்டு மேலேயே பலி கொடுத்துடணும். கொடுத்துட்டு இந்த எந்திரத்தை அப்படியே எடுக்கணும். எடுத்து சுருட்டி கருப்பு துணியால் மூடி சுருட்டணும். சுருட்டி கருப்பு கலர் இந்த அருணா கயிறுன்னு சொல்லுவாங்க, அல்லது கருப்பு கலர் நூல் கொண்டு இந்த எந்திரத்தை 108 முறை சுற்றணும், சரிங்களா? சுற்றி முடித்ததுக்கப்புறம் மயானத்தில் அது எப்படி சொல்ல, அபாண்டமாக இறந்துருப்பாங்க. அதாவது தீக்குளிச்சியோ அல்லது வயிறு வலியினாலேயோ தூக்கு போட்டோ சின்ன வயசுலேயோ ஆக்சிடென்ட்லேயோ இந்த மாதிரி அபாண்டமான இறந்துருப்பாங்க. இந்த மாதிரி இறந்தவங்களை புதைத்த புதுசாக புதைச்ச அந்த பிணக்குழின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல போய் அந்த அவரோட அந்த டெட் பாடியோட தலை பக்கத்தில் ஒரு குழி தோண்டணும், சரிங்களா? ஒரு அரை அடி, ஆமாம் அரை அடி அல்லது ஒரு முக்கால் அடியில் ஒரு குழி தோண்டி அந்த குழிக்குள்ளே ஒரு கற்பூரத்தை பொருத்தி உள்ளே போடுங்க. போட்டு அந்த கற்பூரம் எரிஞ்சு அணைஞ்சதுக்கப்புறம் இந்த சுருட்டின துணி, அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு வச்ச படையல், இப்போ முதல்ல படையலை உள்ளே போடுங்க. அதுக்கு மேலே அந்த சுருட்டின துணியை உள்ளே போடுங்க, சரிங்களா? அந்த சுருட்டின தகடை உள்ளே போட்டுட்டு மண் போட்டு மூடிடணும். மூடிட்டு அந்த தகடுக்கு மேலே ஒரு நாட்டுக்கோழி முட்டை, அதுவே கருங்கோழி முட்டையாக இருந்தால் இன்னும் சிறப்பு. ஒரு கருங்கோழி முட்டையை அந்த புதைச்சதுக்கு மேலே உடச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு திரும்பி பார்க்காம மயானத்தை விட்டு வெளியே வரணும். வெளியே வரும்போது இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கண்டிப்பாக நீங்கள் கருப்பு நிற ஆடை தான் அணிஞ்சிருக்கணும், சரிங்களா? கருப்பு நிற ஆடை அணிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக காளி சித்து அல்லது சுடலை மாட சித்து அல்லது கருப்பசாமி, முனீஸ்வரன், இந்த மாதிரி பைரவர், இந்த மாதிரி உக்கிரமான வீரப்பல் கொண்ட ஏதாவது ஒரு தெய்வ சித்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருக்கணும். நீங்கள் போயிட்டு எடுத்து தான் இதை பண்ணணும், சரிங்களா? எடுக்காமல் இதை பண்ணாதீங்க. உடக்கட்டு சிசு கட்டு கண்டிப்பாக போட்டிருக்கணும். இதெல்லாம் பூஜை முடிச்சிட்டிங்க, கொண்டு புதைச்சிட்டிங்க, கற்பூரத்தை கொளுத்திட்டு நீங்கள் முட்டையை உடச்சி வச்சுட்டு கற்பூரத்தை கொளுத்திட்டு நீங்கள் மயானத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்க. மயானத்தை விட்டு வெளியே வரும்போது வாசலில் திரும்பி பார்க்காம வெளியே பார்த்து நின்றுக்கிட்டு ஒரு நாட்டுக்கோழி முட்டை ஒவ்வொருத்தருக்கு ஒன்று. அப்போ எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேருக்கு அத்தனை. 3 பேர் போனீங்கன்னா 3 பேருக்கு 3, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு தன்னோட கை கால் தலை எல்லா பக்கமும் ஆன்டி கிளாக் வைஸ் சைடில் இடது பக்கமாக, அதாவது வலமிருந்து இடது அந்த முறையில் நல்லபடியாக சுற்றி முட்டையை பின்னாடி மயானத்துக்குள்ளே பின்னாடி திரும்பி பார்க்காம பின்னாடி போட்டுட்டு தான் நீங்கள் வீட்டுக்கு வரணும். அதாவது வீட்டுக்கும் வரக்கூடாது, திரும்பி போட்டும்போது அந்த முட்டை உடையும். ஒரு சிலது இந்த பால், இந்த ரப்பர் பால் துள்ளி போன மாதிரி துள்ளி போயிருக்கு. ஏன்னா எங்களுக்கெலாம் நிறைய விதமான அனுபவம் இருக்குது. நாங்கள்லாம் ஒரு மயான பூஜைக்கு போகும்போது எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து மயானத்தை பார்த்து பலி கொடுக்குறோம். அந்த சிறு வயதில் கிரிக்கெட் விளாண்ட மாதிரி பால் துள்ளி போன மாதிரி தான் முட்டைலாம் துள்ளி போயிருக்கு. எங்களுக்கே ஆச்சரியம். இதெல்லாம் வெளியே சொன்னால் நம்ப மாட்டாங்க. அது எப்படி முட்டை துள்ளி போகும் அப்படிங்கிற மாதிரி நாத்திகவாதிகள் மாதிரி பேசுவாங்க. ஆனால் நேரில் பார்த்தா தான் அதோட அருமை தெரியும். எப்படி முட்டை துள்ளி போகும். துள்ளி போகலைன்னா, துள்ளி போச்சுன்னா அந்த முட்டையை எடுக்கக்கூடாது, திரும்பி போகக்கூடாது. மறுபடியும் ஒரு முட்டையை எடுத்து கை கால்லாம் சுற்றி பின்னாடி போடணும். போடும்போது உடையணும். உடஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த இடத்த விட்டு வரணும். வரும்போதுமே அந்த மயானத்தை தாண்டி இந்த முச்சந்தின்னு கண்டிப்பாக எல்லா மயானத்துக்கும் ஒவ்வொரு முச்சந்தி கண்டிப்பாக இருக்கும். அந்த முச்சந்திலையும் தலையை கை கால்லாம் தடவி ஒரு முட்டை அல்லது எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழமாக இருந்தால் வெட்டி குங்குமம் தடவி புழிஞ்சு போட்டுறணும். இல்லை முட்டையாக இருந்தால் அப்படியே தூக்கி போட்டுறணும். சரிங்களா? கை கால் தடவி தூக்கி போட்டுறணும். தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கிட்ட வரும்போது குளிச்சுட்டு அந்த ஆடைகளை களைஞ்சிட்டு அந்த தண்ணியில் முக்கிட்டு குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். சரிங்களா? வீட்டுக்குள்ளே போகும்போது இந்த பூஜை பண்ணால் கண்டிப்பாக ஒரு 3 நாட்களுக்கு எந்திரிக்க முடியாது. எந்திரிக்க முடியாத அளவுக்கு உடல் வலி பயங்கரமாக கண்டிப்பாக இருக்கும். அதை தாங்கி தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஒரு கஸ்டமருக்கு ஒரு காரியம் பண்ணி கொடுக்கும்போது அதை தாங்கி தான் ஆகணும். சரிங்களா? இந்த முறைப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நான் கொடுக்குற அந்த மையை வச்சு நான் சொன்ன அந்த எந்திரத்தை போட்டு நான் சொல்கிற முறைப்படி பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் 9 நாளில் வேலை முடியும். சரிங்களா? இதுக்கு நான் கேரண்டி. நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த மந்திரம் கிடையாது, வேறு மந்திரம் முறைப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மந்திரமும் நாங்கள் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது ஏன் அதிகமாக இந்த மந்திரத்தை வச்சு நான் பண்ணலை அப்படின்னா இது வந்து கொஞ்சம் உடல் வலி அதிகமாக தரும். சரிங்களா? நாங்கள் வேறு ஒரு சில முறைகள் இருக்குது. அந்த முறைப்படி பண்ணால் கொஞ்சம் உடல் வலி கம்மியாக இருக்கும். இது ஒரு 3 நாள் வலி இருக்கும் உடல். அது பண்ணும்போது ஒரு நாள் 2 நாள் உடல் வலி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி எந்த பூஜை பண்ணாலும் நம்மளுக்கு அதுக்குள்ளே ஒரு வினை வந்து தீரதான் செய்யும். அதனால் இதை வந்து யாரும் தவறாக பயன்படுத்தாதீங்க. இது பண்ணக்கூடிய தேதி தேய்பிறையில் தான் இதை பயன்படுத்தணும், அல்லது அமாவாசையில் பயன்படுத்தலாம். இந்த முறையை பண்ணலாம். வளர்பிறையில் பண்ண வேண்டாம், பௌர்ணமியில் பண்ணவே வேண்டாம். சரிங்களா? தேய்பிறையில் வரக்கூடிய தேய்பிறையில் என்ன கிழமைன்னு பண்ணுங்கள். முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல போனால் தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை சனிக்கிழமை, அமாவாசை அன்னைக்கு அதெல்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இதில் ஒரு சூட்சமும் சொன்னேன். அந்த வேப்ப எண்ணெயை கொஞ்சம் தலைக்கட்டுலேயும் தடவி உங்கள் நாக்குலேயும் லேசாக வச்சுக்கிட்டு தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் குயிக்காக வேலை செய்யும். சரிங்களா? எல்லோரும் நல்லபடியாக முயற்சி பண்ணி பாருங்கள். நல்லதுக்கு மட்டும் செய்யுங்க. ரொம்ப கவனமாக முயற்சி பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி. சிவாய நம.